அமெரிக்க கப்பல் படையினுடைய கமாண்டராக இருக்கக்கூடிய மார்க் மிக்வைஸ் அசோசியேட் பிரஸ் என்று சொல்லக்கூடிய ஊடகத்திற்கு ஒரு பேட்டி ஒன்றை கொடுத்திருக்கிறார். அதில் அவர் சொல்லக்கூடிய விஷயம்தான் இன்றைக்கு உலக நாடுகள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியான நிகழ்வாக இருக்கிறது. மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். அமெரிக்க கப்பல் படையினுடைய கமாண்டராக இருக்கக்கூடிய மார்க் மிக்வைஸ் அசோசியேட் பிரஸ் என்று சொல்லக்கூடிய ஊடகத்திற்கு ஒரு பேட்டி ஒன்றை கொடுத்திருக்கிறார். அதில் அவர் சொல்லக்கூடிய விஷயம்தான் இன்றைக்கு உலக நாடுகள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியான நிகழ்வாக இருக்கிறது. அதில் அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, ஹூத்திகளிடம் எங்களுடைய எந்த வேலையும் எடுபடவில்லை. ஹூத்திகளுக்கு முன்னால், அவர்களுடைய தாக்குதலுக்கு முன்னால், அவர்களுடைய தந்திரங்களுக்கு முன்னால் நாங்கள் பதறிக்கொண்டிருக்கிறோம், நாங்கள் பயந்து கொண்டிருக்கிறோம், எங்களால் அவர்களை எதுவும் செய்ய முடியவில்லை என்று வெளிப்படையாக உலகின் மிகப்பெரிய வல்லரசு என்று சுயமாக தன்னைத்தானே தம்பட்டம் அடித்துக் கொண்டிருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய கப்பல் படையின் கமாண்டர் இன்றைக்கு உலகின் மிக முக்கியமான ஊடகத்திற்கு முன்னால் இப்படி பேசும்போது உண்மையில் இந்த போரினால் ஒரே ஒரு நன்மை இருக்கிறது. என்ன தெரியுமா? அமெரிக்கா இஸ்ரேல் எல்லாம் ஒண்ணுமே இல்லை. ரஜினி மொழியில சொன்னா ஜுஜுப்பி. இவர்களெல்லாம் சும்மா உலகத்தை ஏமாத்துறதுக்காக இவ்வளவு நாள் கட்டமைத்து வைத்திருந்த பிம்பத்தை சிறிய குழுக்களாக இருக்கக்கூடிய ஹூத்திகள் அவர்களுடைய வீரம் செறிந்த போராட்டங்களுக்கு முன்னால் சரணடையக்கூடிய காட்சியை நாம் பார்க்கிறோம். இது ஒன்று. இரண்டாம் கட்ட போரை நாங்கள் துவங்குவதற்கு தயாராகிவிட்டோம் என்று ஒரு வாரத்திற்கு முன்னால் ஹூத்திகள் தெரிவித்தார்கள். அதனுடைய முதல் பகுதியாக அவர்கள் சொன்னது நாம் கூட பதிவுல சொல்லியிருந்தோம். என்ன, இன்றைக்கு செங்கடலுக்குள்ளால் பதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இன்டர்நெட் கேபிள் முழுவதையும் நாங்கள் இல்லாமலாக்குவோம் என்று சொன்னார்கள். இது சொல்லி நேற்று இப்போ அமெரிக்க கப்பல் படையினுடைய கமாண்டராக இருக்கக்கூடிய நபர் இப்படி அடிச்சு பிடிச்சு அரண்டு போய் ஒரு பேட்டி கொடுக்கணும்னா அதற்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னா, 2 தினங்களுக்கு முன்பு பிரிட்டிஷாருடைய ஒரு கப்பல் செங்கடலில் மூழ்கி இருக்கிறது. அப்படி மூழ்கியதற்கு பின்னால் ஹூத்திகள் தான் காரணமாக இருந்திருக்கிறார்கள் என்கிற செய்தி தற்போது வந்திருக்கிறது. ஹூத்திகளுடைய தாக்குதலால் பிரிட்டிஷ் கப்பல் செங்கடலில் மூழ்கி இருக்கிறது. நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க பிரிட்டிஷ் மாதிரியான இல்லை உலகத்தினுடைய மிகப்பெரிய வல்லரசு நாடுகள்னு நமக்கு கற்பிக்கப்படுறது என்ன? இப்ப சீனா, அடுத்தது அமெரிக்கா, அடுத்தது ரஷ்யா, ஜெர்மனி, பிரிட்டன், இப்படி ஒரு 4-5 நாடுகளை உலகின் வல்லரசு நாடுகள் என்று சொல்வார்கள். இப்ப வல்லரசு நாடுகள் என்றால் அவர்களிடம் இருக்கக்கூடிய ஆயுதங்கள் இல்லை ஆயுத பலம், இதை வைத்துத்தான் சொல்கிறார்கள். அப்ப நம்மளை கேட்டா அதெல்லாம் வந்து வளர்ந்த நாடுகளுக்கு கையில எவ்வளவு ஆயுதம் இருக்கு அப்படிங்கிறத வச்சா ஒரு நாட்டினுடைய வளர்ச்சியை தீர்மானிக்கணும் அப்படி கிடையாது. அந்த நாட்டில் இருக்கிற மக்கள் எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறாங்க அப்படிங்கிறத வச்சுதான் ஒரு நாட்டினுடைய வளர்ச்சியை பற்றி நாம் பேச வேண்டி இருக்கிறது இல்லையா? சரி, இவங்க விஷயத்துக்கே வருவோம். நாங்க நிறைய ஆயுதங்கள் வச்சிருக்கிறோம்டா, உலகமே நடுநடுங்கி போகிற ஆயுதங்கள் எல்லாம் வச்சிருக்கிறோம்டா, எங்க கையில இருக்கிற ஒரு ஆயுதத்தை உடனே எடுத்து யூஸ் பண்ணா உலகமே அழிஞ்சு போயிரும்டான்னு தான் மிரட்டிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவர்கள் இன்றைக்கு ஹூத்திகள் மாதிரி, ஹிஸ்புல்லா மாதிரி, ஹமாஸ் மாதிரியான சிறிய குழுக்களுடன், அவங்கெல்லாம் பெரிய இராணுவம் எல்லாம் வச்சிருக்கிறவங்க இல்லை, அவங்களுக்கு சொல்லி பெரிய நவீன கருவிகள் எல்லாம் வைத்துக் கொண்டு போரிடுபவர்கள் அல்ல, சாதாரணமான சின்ன சின்ன குழுக்கள். ஆனா இவர்களுக்கு முன்னால் பிரிட்டன் சரணடைகிறது, அமெரிக்கா சரணடைகிறது, இஸ்ரேல் சரணடைகிறது. ஒண்ணும் இல்லைங்க, நேற்றைய தினம் நாம் ஒரு பதிவு போட்டிருந்தோம். அதுல சொன்னோம், என்ன சொன்னோம்? சீனா கிட்ட போய் பிரிட்டன் போய் உதவி கேட்குது, ஹூத்திகளுடைய தாக்குதலை எங்களால அங்க நிக்க முடியல, நீங்க ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க, நீங்க எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சீனா கிட்ட போய் அவன் கேட்கிறான். இந்த செய்தி வருது. அப்ப பாருங்க, இவருங்க முதல்ல என்ன பண்றானுங்க, இந்த போர் துவங்கும் போது ஒரே நாள்ல முடிச்சிடலான்னு பார்த்தானுங்க. பிறகு அமெரிக்கா நேரடியா சரி நீ அங்க தாக்கிக்க, நாங்க வந்து செங்கடல்ல ஹூத்திகளை பாத்துக்கிறோம்னு சொல்லிட்டு இவனும் பிரிட்டனும் எல்லாம் சேர்ந்து வந்தானுங்க. ஆனா இன்னைக்கு என்ன நடக்குது? இன்றைக்கு ஹூத்திகள் விரட்டி அடித்துக் கொண்டிருக்கிறார். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் மரணத்தை கண்டு பயப்படவில்லை இல்லையா? அநீதி இழைக்கப்படுகிற தங்களுடைய சகோதரர்களுக்காக இறுதி வரையிலும், மரணம் தன் முன்னால் பார்க்கும் வரையிலும் வீரம் செறிந்த போராட்டங்களை முன்வைத்துக் கொண்டிருப்போம், பின்வாங்க மாட்டோம் என்பதுதான் அவர்களுடைய இந்த வெற்றிக்கு காரணமாக இருக்கிறது என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இதெல்லாம் ஒரு புறம் வந்துட்டு இருக்கு. இன்னொன்னு நான் சொல்றேன், இஸ்ரேலும் அமெரிக்காவும் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் சர்வதேச நாடுகள் இந்த நாடுகளை புறக்கணிக்கக்கூடிய காட்சி. நேற்றைக்கு நடந்த 2-3 முக்கியமான விஷயங்களை மட்டும் நான் சொல்றேன். உங்களுக்கெல்லாம் தெரியும், அமெரிக்காவோடு மிகப்பெரிய அளவில் கொஞ்சம் நெருக்கமாக இருக்கக்கூடிய நாடுகளுடைய பட்டியலில் பிரேசில் உண்டு இல்லையா? பிரேசில் வந்து ஒரு மிக முக்கியமான முடிவை நேற்றைய தினம் எடுத்திருக்கிறார்கள். அது என்ன தெரியுமா? அதாவது இஸ்ரேலில் இருக்கக்கூடிய பிரேசில் தூதரகங்களில் வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய பிரேசில் நாட்டு அதிகாரிகளை உடனடியாக அதையெல்லாம் காலி பண்ணிட்டு நீங்க நேரா நான் ஊருக்கு வந்துருங்க அப்படின்னு அறிவிப்பு கொடுத்துருக்கு. அப்படின்னா என்ன தெரியுமா? அதற்கு காரணம் என்ன தெரியுமா? உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஹிஸ்புல்லா 2-3 தினங்களுக்கு முன்பு நடத்திய ஒரு மிகப்பெரிய தாக்குதல், இஸ்ரேலுக்கு உள்ள நடத்திய மிகப்பெரிய தாக்குதல். அதுல இஸ்ரேலுடைய குடியிருப்புகள், மக்கள் மிகப்பெரிய அளவில் அதுல என்ன நடந்தது அப்படிங்கிறத நாம் உட்பட சொல்லியிருந்தோம். அப்ப அவ்வளவு பெரிய சிக்கல் வருகிறது என்பதை தெரிந்து கொண்டுதான் பிரேசில் என்ன செய்திருக்குன்னா, இஸ்ரேலுக்குள்ளாடி இருக்கக்கூடிய பிரேசில் தூதரகங்களை காலி செய்துவிட்டு அங்கு வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய அதிகாரிகளை உடனடியாக வீட்டுக்கு இங்க ஊருக்கு வந்து சேர்ந்துருங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது இல்லாம ஆப்பிரிக்க கூட்டமைப்பு என்று ஒன்று, ஆப்பிரிக்க நாடுகளுடைய கூட்டமைப்பு. இந்த கூட்டமைப்புல இஸ்ரேலுக்கும் ஒரு இடம் இருந்தது, அதை தூக்கி வீசி எறிந்திருக்கிறார்கள். இஸ்ரேலின் மேல் இந்த கூட்டமைப்புல தேவையில்லை அப்படின்னு இஸ்ரேலை தூக்கி எறிந்திருக்கக்கூடிய காட்சியை பார்க்க முடிகிறது. லத்தீன் அமெரிக்க நாடுகள் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இவர்களோடு ஒட்டும் இல்லை உறவும் இல்லை என்பதாக அந்த எல்லாவற்றையும் முடித்த நிகழ்வை பார்த்தோம். தென்னாப்பிரிக்கா அதே மாதிரி தான், உங்களுடைய தூதரகங்கள் உங்களுடைய அதிகாரிகள் இங்கிருந்து தயவு செஞ்சு எங்க ஊர்ல இருந்து கிளம்பிருங்க அப்படின்னு விரட்டி அடித்த நிகழ்வெல்லாம் பார்த்தோம். இப்போ உலகம் முழுவதும் இப்ப நீங்க அரபு நாடுகளுடைய கூட்டமைப்பு களத்தில் வந்திருக்கிறது. இப்படி எல்லாமே இன்றைக்கு ஒரு சேர ஒரு அணியில் திரண்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நமக்கு என்ன தெரியுமா, இவர்கள் இதெல்லாம் முன்னாடி எடுத்திருக்கிறது கொஞ்சம் ரொம்ப காலதாமதமாக இருக்கு. ஏன்னா 30,000 பிள்ளைகள், மனிதர்கள் இல்லையா, எங்க போய் சொல்றது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நாம் கூட ஒரு பதிவுல சொல்லியிருந்தோம், அங்க இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கைகள் எல்லாம் பச்சை குத்துறாங்க, பேரை வந்து பச்சை குத்தி வச்சுறாங்க. எதுக்கு அப்படின்னா, இறந்து போனால் இது தன் பிள்ளைதான் என்று அடையாளம் காண்பதற்காக அங்க இருக்கக்கூடிய பெற்றோர்கள் இந்த மாதிரியான விஷயம் பாருங்களேன். நமக்கெல்லாம் எவ்வளவு ஒரு விஷயம், இப்ப பெற்றோர்கள் உயிரோடு இருக்கும்போது பிள்ளைகள் இறந்து போனால் அந்த பெற்றோர்களுடைய நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்படி எத்தனை பெற்றோர்கள் காசாவில் இருப்பாங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்ப எவ்வளவு கொடூரமான காட்டு மிராண்டித்தனமான ஈவிரக்கமற்ற ஒரு தாக்குதலை இஸ்ரேலும் அமெரிக்காவும் சேர்ந்து செய்து கொண்டிருக்கிறது என்பதை நினைக்கும் போது நிச்சயமாக சொல்கிறேன், இதெல்லாம் ஒரு நாள் ஒரு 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 வினைக்கு எதிர்வினை நிச்சயமாக உண்டு இல்லையா? நீங்க ஒரு பந்தை வேகமாக ஒரு சோத்துல வீசி எறிகிறீங்கன்னு வச்சுங்க, அந்த பந்து எந்த வேகமாக வீசி எறியப்படுகிறதோ அந்த வேகத்திற்கு அது திரும்ப வரும். அதுதான் உலக நியதி. இன்றைக்கு நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அட்டூழியங்களுக்கு, அக்கிரமங்களுக்கு இவையெல்லாம் திருப்பி உங்களை தாக்கக்கூடிய நாள் வெகு தொலைவில் இல்லை என்பதைத்தான் ஹமாஸும் ஹிஸ்புல்லாவும் அதே போன்று நீங்கள் பார்த்தால் ஹூத்திகளுடைய வெற்றிகள் எல்லாம் இன்றைக்கு பறைசாற்றி கொண்டிருக்கின்றன. இது ஹமாஸுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றியாக மாறப்போகிறது, பாலஸ்தீன மக்களுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றியாக மாறப்போகிறது. பாலஸ்தீனத்தில் இனி பிறக்கக்கூடிய குழந்தைகள் சுதந்திர மண்ணில் பிறக்கப் போகிறார்கள் என்கிற ஒரு மிக முக்கியமான நிகழ்வை கொண்டாடக்கூடிய நாள் வெகு தொலைவில் இல்லை என்பதை இந்த நிகழ்வுகள் நமக்கு உறுதி செய்து கொண்டே இருக்கின்றன. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.